Kallakurichi மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள சற்றி மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் கடந்த 2022 ஜூலை 13ஆம் தேதி ஸ்ரீமதிங்கிற பொண்ணு மர்மமான முறையில் உயிரிழந்து போயிட்டாங்க. பள்ளி தரப்புலேருந்து அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டதாகவும் பெற்றோர் தரப்புலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொலை செய்ததாகவும் சொல்லப்பட்டுச்சு. இதனால் பார்த்தீங்கன்னா ஜூலை 17ஆம் தேதி மிகப்பெரிய போராட்டம் ஏற்பட்டுச்சு. அந்த போராட்டம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கலவரமாக மாறி பள்ளியில் இருந்த பள்ளி கண்ணாடி, அது மட்டும் இல்லாமல் வேன் எல்லாமே அடிச்சு நொறுக்கப்பட்டுச்சு. இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா அந்த பள்ளியோட தாழ்வாளர் சந்திரசேகரும் செயலாளர் சந்தியாவும் பார்த்தீங்கன்னா அவங்க மட்டும் இல்லாமல் அவங்க கூட 3 ஆசிரியர்களும் பார்த்தீங்கன்னா கைது செய்யப்பட்டாங்க. இப்போ அவங்க ஜாமீனில் வந்த நிலையில் ஜூலை 17ஆம் தேதி நடந்த கலவரத்தின் காரணமாக 24,000 பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகைகளை பார்த்தீங்கன்னா சிறப்பு புலனாய்வு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற நீதிமன்றத்தில் ஒப்படைச்சிருக்காங்க. இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ரீமதியோட தாயாரை பார்த்தீங்கன்னா A1 அக்யூஸ்டாகவும் அங்கே உடைக்கப்பட்ட அந்த வேன்கள் 3 வேன்களை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 53 சிறார்கள் உட்பட 664 பேர் பார்த்தீங்கன்னா கைது செய்யப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற காவல் அதிகாரிகள் ஜீப்பை கொளுத்தினால பார்த்தீங்கன்னா 123 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற காவல் அதிகாரி மேலே வந்து தாக்குதல் ஏற்படுத்துறதுனால 121 பேர், இன்னும் ஒரு பிரிவில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 பிரிவில் பார்த்தீங்கன்னா வழக்கு பதிவுப்பட்டிருக்கு. மொத்தம் பார்த்தீங்கன்னா 916 பேர் வச்சிருக்காங்க. ஸோ இவங்க மேலே தான் பார்த்தீங்கன்னா அந்த 24,000 குற்றப்பத்திரிகைகள் வந்து வச்சிருக்காங்க. ஸோ வந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், அந்த குழந்தைக்கு நீதி வேணும்னு சொல்லி ஒரு தாய் போராட்டம் பண்ணி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணவங்க மேலே இப்போ பார்த்தீங்கன்னா கேஸ் இருக்குது. பட் ஆனால் அந்த குழந்தையோட உண்மையான ஒரு உயிரிழப்புக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. ஸோ இதை நம்ம இப்படியே விட்டுக்கிட்டு இருக்கிறனால தாங்க இன்னமும் நம்ம நாடு இப்படி போயிட்டு இருக்கு. தமிழ்நாடு இப்போ எங்கேயோ போயிடுச்சு. ஸோ ரொம்ப ஒஸ்ட்டாக போயிருக்கு. ஸோ ஒரு நாள் காலகட்டத்தில் பெஸ்ட்டாக இருந்தது, இங்கெல்லாம் ஃபுல்லாக ஒஸ்ட்டாகவே இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து மாறணுங்கிறது தாங்க என்னோட ஆசை. ஸோ உங்களோட ஆசை என்ன இருக்குங்கிறது நீங்கள் எப்படி இருந்தாலும் முடிவு பண்ணிடுங்க. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய கான்ட்ரிபியூஷனாக மாற்றினா தான் திரும்ப இந்த மாதிரி தவறுகள் எங்கேயும் நடக்காது. ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு பார்த்தீங்கன்னா பசங்களை நம்பி பெற்றோர்கள் பயந்து அனுப்புறதோட ஆசிரியர்களை நம்பி தான் பயந்து பயந்து அனுப்புறாங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்குது. கிட்டத்தட்ட 35,000, 40,000, 50,000, 1 லட்சம் மாதம் ஃபீஸ் வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறையா நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து ஒரு 2 நாள் முன்னாடி கூட நடந்துச்சு. ஸோ அதையும் நான் ஒரு வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக போடுறேன். இவ்வளோ தவறுகள் இருக்குல்ல, அதெல்லாம் திருத்திக்கணும். ஸோ நிச்சயமாக பார்த்தீங்கன்னா ஸ்ரீமதி வழக்கில் ஒரு நல்ல நீதி கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன்.